எவரெஸ்ட் உலகின் மிக உயர்ந்த மலை சிகரம் என்றும் அது இந்தியாவில் இருக்கிறதென்றும் தவறாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். இரண்டுமே தவறு. கடல் மட்டத்திற்கு மேலே உயரமான மலை என்று கணக்கெடுத்தால் மட்டுமே உலகிலேயே உயரமான சிகரம் எவரெஸ்ட் என்று சொல்ல முடியும். அடித்தளத்தில் இருந்து கணக்கிட்டால் ஹவாயில் கடலுக்கு அடியில் உள்ள மௌனாகியா மலையே உலகின் உயரமானது. அது மட்டுமல்லாமல் எவரெஸ்ட் இந்தியாவில் இல்லை, நேபாளத்தில் சீனாவின் எல்லை அருகே இருக்கிறது. இதன் உயரம் இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடி. உலகின் இரண்டாவது உயர்ந்த மலை சிகரமான கே டூ காட்வின் அஸ்டின் ஜம்மு காஷ்மீரின் பிரச்சனைக்குரிய பகுதிகளில் கராகோராம் மலைத்தொடரில் உள்ளது. இந்த மலைத்தொடரில் அறுபதுக்கும் மேற்பட்ட உயரமான சிகரங்கள் உள்ளபோதும் கே டூ எனப்படும் சிகரம் எவரெஸ்டை விட எழுநூத்தி எழுபத்தி எட்டு அடி குறைவாக இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தை கொண்டிருக்கிறது. இந்தியாவின் உயரமான மலை சிகரம் கஞ்சன்ஜாங்கா. உலகின் மூன்றாவது உயரமான மலை இது. இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரத்துடன் சிக்கிம் மாநிலத்தில் இது அமைந்துள்ளது.